பாசம் அகன்றதையா, உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா, பாசம் அகன்றதையா, உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா. ஏசன் திருமகனே, ஏசன் திருமகனே, எந்தன் ஏனம் மறைந்ததப்பா, உள்ளம் உருகுதையா.
இந்த பாடலை கேட்காதவங்க யாருமே இருக்க முடியாது. உருகி உருகி டிஎம்எஸ் பாடின இந்த பாடல் நம்மளை மெய்சிலிர்க்க வைக்கும். ஆனால் இந்த பாட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமா? பெரிய பதிவாக போயிடும், சுருக்கமாக சொல்கிறேன். ஐயா டிஎம்எஸ் அவர்கள் ஒரு தடவை பழனிக்கு போயிருந்தார். அங்கே ஒரு சிறுவன் வந்து இந்த பாடலை பாடிக்கிட்டு இருந்தான். அவர் அதை பார்த்துட்டு, தம்பி இந்த எழுதினவர் யாருன்னு தெரியுமான்னு கேட்டார். அந்த பையன் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டான். சரின்னு சொல்லி அந்த பாடல் வரிகளை எழுதிட்டு வந்தார். அவருடைய இசை கச்சேரிகளில் எல்லாம் இந்த பாடலை பாடுவார். பாடி முடித்தோடனே இந்த பாடலை எழுதுனது யாருன்னு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்பார். ஆனால் யாருக்குமே தெரியலை. இப்படியே வருடங்கள் கழிந்தன. ஒரு நாள் தற்செயலாக அவர் சென்னை காளி காளிகாம்பாள் கோயிலுக்கு போயிருந்தார். அப்போ அங்கே வந்து ஒரு கல்வெட்டில் உள்ளம் உருகுதையா பாடலை எழுதி அதுக்கு கீழே ஆண்டவன் பிச்சைன்னு போட்டிருந்தது. அவருக்கு ஒரே ஆச்சரியம். அப்புறம் விசாரிக்க விசாரிக்க தான் அந்த ஆண்டவன் பிச்சை யாருன்னா ஒரு பெண். அவங்க வந்து பயங்கர முருக பக்தர். அவங்க இல்லறத்தையே துறந்து துறவரம் மேற்கொண்டு ஒரு பெண் துறவியாக வாழ்ந்து முருகனை பற்றி நிறையா பாடல்கள் எழுதிட்டுருக்காங்க. இவர் இவங்களுக்கு ஆண்டவன் பிச்சைன்னு பேர் கொடுத்தது யார் தெரியுமா? காஞ்சி பெரியவர்கள் அவர்கள். இன்றைக்கி அவங்க இல்லை. ஆனால் இந்த பாடல் வந்து நம்ம உள்ளத்தை உருக்கிக்கிட்டு சாகா வரம் பெற்று நிலச்சிருக்குங்கிறது எவ்வளோ பெரிய ஆச்சரியம். தமிழ் மகள் லலிதா.